வணக்கம். இந்த வீடியோவில் நாம் இயக்கத்தின் வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்காற்றிய ஒரு தலை சிறந்த தளபதி பற்றி பார்க்க போகிறோம். 1988ஆம் ஆண்டு மணலாறு பகுதியில் அமைதிப்படை தலைவரை சுற்றி வளைத்த போதும் அவர்களால் தலைவரை நெருங்க முடியவில்லை. அப்போது லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்கள் உயிருடன் இல்லை என்றாலும் அவர் போராளிகளுக்கு வழங்கிய பயிற்சியும் இயக்கத்தின் உள்நாட்டு இராணுவ தொழில்நுட்ப வளர்ச்சியில் அவர் ஏற்படுத்திய தாக்கமும் அன்று தலைவரையும் போராட்டத்தையும் காப்பாற்றியது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இயக்கத்தின் வளர்ச்சியில் பெரும் பங்காற்றியது. புலிகளுக்கே உரிய துணிச்சலுக்கும் அசாதாரண போர்க்கள சாதனைகளுக்கும் இவர் வழங்கிய பயிற்சி மிகப்பெரிய காரணமாகும். அதே போல இயக்கம் ஒரு கொரில்லா படையிலிருந்து பரிணாம வளர்ச்சி பெற்று மிகப்பெரிய மக்கள் இயக்கமாக மாற முன்னின்று கடுமையாக உழைத்தவர். மேலும் இயக்கம் உள்நாட்டு ஆயுத உற்பத்தியில் சிறந்து விளங்க அயராது உழைத்து வெற்றியும் கண்டவர். இத்தனை பெருமைகளுக்கும் சொந்தக்காரரும் இயக்கத்தின் தலை சிறந்த தளபதிகளில் ஒருவருமான லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்களை பற்றி பார்க்க வீடியோக்குள்ளே போலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்கள் 1956ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி யோகரத்தினம் ஜெகதீஸ்வரி தம்பதிகளுக்கு மூன்றாவது மகனாக பிறந்தார். இவருக்கு இரண்டு அண்ணன்களும் ஒரு தங்கையும் இருந்தனர். இளம் வயது முதலே தலைமை பண்பை வெளிப்படுத்திய லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்கள் அவர் படித்த இந்து கல்லூரியின் கிரிக்கெட் அணியின் கேப்டனாகவும் பதவி வகித்தார். இதனால் பிற்காலத்தில் புலிகளின் பயிற்சியாளராக இவர் இருந்தபோது இந்த தலைமை பண்பு அவருக்கு பெரிதும் உதவியது. இளம் வயதிலே இவருடைய இரண்டு அண்ணன்களும் குடும்பத்தை விட்டு வெளிநாடுகளுக்கு வேலைக்காக சென்று விட்ட நிலையில் இவரும் இவரது தங்கை மட்டுமே பெற்றோருடன் வாழ்ந்து வந்தனர். விளையாட்டு நேரம் தவிர மற்ற எல்லா நேரமும் இவர் வீட்டிலே இருந்ததால் இவருக்கும் இவரது தாயாருக்கும் நெருக்கம் அதிகமாக இருந்தது. இவரது தாயாரும் உண்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும் போன்ற உயரிய பண்புகளை லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்களுக்கு சிறிய வயது முதலே ஊட்டி வளர்த்தார். லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்கள் இயக்கத்தில் இணைந்த போதும் அவரது தாயார் அவருக்கு முழு ஆதரவை வழங்கினார். தாயாரின் ஆதரவு இருந்ததால் லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்களின் வீட்டிற்கு தலைவரும் அடிக்கடி சென்று தங்குவார். அதாவது தலைவர் போலீசாரால் தேடப்படும் ஒரு முக்கிய நபர் என்று தெரிந்தும் அவர் தனது மகனுக்கு முழு ஆதரவை வழங்கினார். தலைவரும் அவருக்கு வசதியாக வீட்டிலே தங்கி செய்யக்கூடிய பணிகளை வழங்குவார். அதாவது லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்களுக்கு ஆயுதம் பராமரிப்பு, தயாரிப்பு போன்ற பணிகளில் ஆர்வம் அதிகமாக இருந்ததால் அந்த பணியினை அவர் வீட்டில் இருந்தபடியே செய்ய வசதியாக அவருக்கு பணிகள் வழங்கப்படும். இந்த பணிக்காக லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்களது வீட்டின் பின்புறம் ஒரு அறை அவருக்காக ஒதுக்கப்பட்டிருக்கும். அதனால் இயக்கம் அவர் வீட்டை ஒரு தளமாகவே பயன்படுத்தினர். லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்களது குடும்பம் இசையில் மிகவும் ஈடுபாடு கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்தை நினைவு கூர்ந்து பேசிய தலைவர் அவர்கள் தான் லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்களின் வீட்டிற்கு செல்லும் போது அவரது அறையை தேடிச் செல்லும் போது அவர் தனது அறையில் சுத்தியை வைத்து கொண்டு ஆயுத பராமரிப்பு வேலையை செய்து கொண்டிருப்பார். அதாவது டொக் டொக் என்று வேலையை பார்த்து கொண்டிருப்பாராம். அதே வேளை பக்கத்து அறையில் அவரது தங்கை வயலின் இசை பயிற்சி செய்து கொண்டிருப்பாராம்.
அதே போல அவரது தாயார் ஏதாவது ஒரு சங்கீதத்தை பாடிக்கொண்டு சமையலறையில் சமைத்துக் கொண்டிருப்பாராம். அவரது தந்தைக்கு காது சரியாக கேட்காது. எனவே அவரும் ரேடியோவில் சத்தம் அதிகமாக வைத்து கொண்டு ஏதாவது பாட்டு கேட்டுக்கொண்டிருப்பாராம். அதாவது அந்த வீடே ஒரு சங்கீதமயமாக இருக்குமாம். இது கூட உனக்கு வசதியாக தான் இருக்கு, ஏனெனில் நீ செய்யும் வேலையின் சத்தம் வெளியில் கேட்காது என்று தலைவர் கிண்டல் அடிப்பாராம். இதனால் நன்றாக பாடும் திறமை இவரிடம் இயற்கையாகவே இருந்தது. இதனை அறிந்து அவரது தோழர்கள் அம்மான் ஒரு பாட்டு பாடுங்கோ என்று அவ்வப்போது அடம் பிடிப்பர். அவரும் தோழர்களுக்காக பாடி காட்டுவாராம். பாடல் மட்டுமல்ல, முகாம்களில் கலை நிகழ்ச்சிகளை நடத்துவதும் குறும்புகளை செய்தும் நடித்து காட்டியும் சிரிக்க வைத்தும் எந்நேரமும் அவர் இருக்கும் இடத்தில் சந்தோஷத்தை பரிமாறிக்கொண்டே இருப்பாராம். பிற்காலத்தில் இயக்கத்தால் போலீசார் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களிலும் ஈழ துரோகிகள் ஒழிப்பு நடவடிக்கைகளிலும் இவர் தொடர்ந்து ஈடுபட்டதால் போலீசாரால் தீவிரமாக தேடப்படும் நபர்களில் இவரும் ஒருவரானார். இதனால் வீட்டை விட்டு தலைமறை வாழ்க்கையில் ஈடுபட்டார். அப்போது கூட இவரது தாயார் இவருக்கு தொடர்ந்து ஆதரவாக இருந்து ஊக்கமளித்துக் கொண்டிருந்தார். அதாவது இவருக்கு அவர் எழுதும் கடிதத்தில் அவர் லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்களை தான் எடுத்துக்கொண்ட கொள்கைக்கு உண்மையாகவும் எப்பவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என்றும் எக்காரணத்தை கொண்டும் போராட்டத்தை விட்டு விலகக்கூடாது என்றும் எழுதுவாராம். 1983ஆம் ஆண்டு புலிகளால் நடத்தப்பட்ட திருநெல்வேலி தாக்குதலிலும் இவர் பங்கு கொண்டார். அதனைத் தொடர்ந்து நடந்த கருப்பு ஜூலை கலவரத்துக்கு பின் இந்திய அரசு தமிழ் போராளி இயக்கங்களுக்கு இராணுவ பயிற்சியும் ஆயுதமும் வழங்க முன் வந்தது. ஆனால் போராளி இயக்கங்கள் ஒரு அளவுக்கு மேல் வளர்ந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்த இந்திய அரசு வெறும் 200 புலி போராளிகளுக்கு மட்டுமே பயிற்சி வழங்கியது. மேலும் பெரும்பாலும் பராமரிப்பில்லாத பழுதடைந்த ஆயுதங்களை வழங்கியது. 1983ஆம் ஆண்டு இறுதியில் தொடங்கி இந்திய இராணுவம் முதல் 2 முகாம்களை நடத்தியது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் தலைவர் பல பயிற்சி முகாம்களை நிறுவினார்.
இதில் பல பயிற்சி பாசறைகளுக்கு
பொறுப்பாளராக லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்களை தலைவர் நியமித்தார். இதனால் 3ஆம் பயிற்சி பாசறை முதல் 10ஆம் பயிற்சி பாசறை வரை
பல பயிற்சி முகாம்கள்
இவரின் மேற்பார்வையில் நடத்தப்பட்டு ஏறத்தாழ 3000 போராளிகளுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. இதில் சமரக்கள நாயகன் பிரிகேடியர் பாலராஜ் அவர்களும் கேர்னல் ராஜு உட்பட பல பிற்கால முக்கிய தளபதிகளும் பயிற்சி பெற்றனர். இயக்கத்துடன் தொடக்க காலம் முதலே இவர் பயணித்ததால் அப்பொழுது இருந்த கஷ்டத்தை பற்றியும் இயக்கத்தின் வரலாறு பற்றியும் புதிய போராளிகளிடம் இவர் கூறுவாராம். அதாவது தனது ஆளுமையால் சாதாரண ஒரு போராளியை ஒழுக்கமான ஒரு புலி போராளியாக மாற்றுவார். தொடக்கம் முதல் தலைவருடன் இவர் பயணித்ததால் தலைவருடைய எண்ண போக்கையும் தன்மையையும் நன்றாக அறிந்து வைத்திருந்தார். இதனால் தலைவர் போராளிகளின் பயிற்சியில் எந்த மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்கிறார் என்பதை நன்றாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல பயிற்சிகளை போராளிகளுக்கு வழங்கி தலைவரின் சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுத்தார். இதை பற்றி பின்பு பேசிய தலைவர் அவர்கள் லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்களும் கேர்னல் கிட்டு அவர்களும் விசுவாசமாக இருந்ததால் அந்த காலகட்டத்தில் பயிற்சி முகாம் பற்றியோ அல்லது யாழ்ப்பாணத்தில் இயக்க நடவடிக்கை பற்றியோ அவருக்கு எந்த குழப்பமும் கவலையும் இருந்ததில்லை என்று கூறினார். உதாரணமாக மற்ற இயக்கத்தினர் தகுதியில்லாத பொறுப்பாளர்களை நியமித்ததால் அந்த பொறுப்பாளர்களே பயிற்சி பாசறையில் குழப்பத்தை ஏற்படுத்திய சம்பவங்கள் நடந்தன.
புலிகளின் பயிற்சி முகாமில் குறிப்பிடத்தக்கது தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் உள்ள கொளத்தூர் பகுதியில் இயங்கிய பயிற்சி பாசறையை சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் பிற இயக்கங்களிடம் பணம் இருந்தாலும் புலிகளிடம் பண வரவு மிக குறைவாகவே இருந்தது. எனவே இந்த பயிற்சி பாசறைகளை நடத்த புலிகள் அவ்வப்போது கண்காட்சி, இசை நிகழ்ச்சி போன்றவற்றை நடத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதனால் வரும் நிதியை வைத்து கொண்டு லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்கள் பாசறை செலவுகளை சமாளிப்பாராம். அதே போல அரசியல்வாதிகளை சந்தித்து ஈழப் போராட்டம் பற்றியும் பயிற்சி பாசறை பற்றியும் விளக்கி அவர்களிடமிருந்தும் நிதி பெற லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்கள் தொடர்ந்து உழைப்பாராம். பின்பு போராளிகள் பயிற்சி பெற்ற அந்த கிராம மக்கள் அந்த ஊரின் பெயரை புலியூர் என்று மாற்றினர். அது மட்டுமல்ல, அந்த ஊரின் பேருந்து நிறுத்தகத்திற்கு லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் பேருந்து நிறுத்தகம் என்று பெயர் சூட்டி அவருக்கு மரியாதை செலுத்தினர். இன்றளவும் ஆண்டுதோறும் அங்கு மாவீரர் நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. 1986ஆம் ஆண்டு இறுதியில் தலைவருக்கு இந்தியாவில் கசப்பான அனுபவங்கள் ஏற்பட்டன. இதனால் தமிழ்நாட்டை நிரந்தரமாக விட்டு ஈழம் திரும்ப முடிவெடுத்தார். தலைவருக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவம் பற்றியும் தலைவர் எப்படி தனது துணைவியார் காரில் தந்திரமாக தப்பி ஈழம் திரும்பினார் என்பதை பற்றியும் நாம் ஏற்கனவே வீடியோ பதிவு செய்திருக்கிறோம். அந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பார்த்துருங்க. தலைவர் ஈழம் திரும்பிய அதே காலகட்டத்தில் தான் லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்களும் ஈழம் திரும்பினார். ஈழம் திரும்பிய லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்கள் மீண்டும் தனது வீட்டிலேயே ஆயுத பராமரிப்பு, தயாரிப்பு போன்ற வேலைகளில் ஈடுபட்டார். அதாவது ஒரு வகையில் தனது வீட்டையே ஒரு ஆயுத தொழிற்சாலையாக மாற்றியிருந்தார். 1987ஆம் ஆண்டு தொடக்கத்தில் பெரிய இராணுவ முகாம்களை தாக்கும் வசதி புலிகளிடம் இல்லை. ஆனால் ஒரு தந்திரமான திட்டத்துடன் முதல் முறையாக ஒரு இராணுவ முகாமை தாக்க இயக்கம் திட்டமிட்டனர். இராணுவத்தின் நாவற்குழி முகாமை அழிக்க புலிகள் திட்டமிட ஆரம்பித்தனர். இதன் வேவு மற்றும் பயிற்சி வேலைகள் 1986ஆம் ஆண்டு இறுதியில் தொடங்கியது. நாவற்குழி முகாம் ஒரு பக்கம் உள்வாங்கிய கடல் நீராலும் மற்ற எல்லா பக்கமும் வெட்டவெளி பிரதேசத்தால் சூழ்ந்திருந்தது. அது மட்டுமல்ல, அந்த முகாமின் நான்கு பக்கமும் மண்ணை குவித்து மலை போன்ற காப்பரங்களை இராணுவம் நிறுவியிருந்தது. இதனால் அந்த முகாமை வெட்டவெளி பிரதேசத்தின் ஊடாக சென்று தாக்கி அழிப்பது சாத்தியமில்லை என்பது புலிகளுக்கு தெரியும். எனவே வேறு மாதிரியான தாக்குதல் திட்டத்தை தயார் செய்தனர். அதாவது அந்த முகாமை தாக்க அதன் முக்கிய நுழைவாயில் ஊடாகவே செல்ல முடிவெடுத்தனர். இதற்காக ஒரு மிகவும் தந்திரமான திட்டத்தை வகுத்தனர். அந்த முகாமிற்குள் தினமும் மாலை 6:30 மணிக்கு தண்ணீர் கொண்டு செல்லும் தண்ணீர் டேங்கர் லாரி ஒன்று சென்று வரும் என்பதை வேவு போராளிகள் கவனித்தனர். அது மட்டுமில்லை, அவ்வாறு உள்ளே செல்லும் தண்ணீர் டேங்கர் லாரியை நுழைவாயிலில் உள்ள காவலர்கள் மேலே ஏறி மூடித்திருந்து ஆய்வு செய்வார்கள் என்பதையும் அவர்கள் கவனித்தனர். தாக்குதல் திட்டம். இராணுவ முகாமிற்குள் செல்லும் தண்ணீர் டேங்கர் போன்ற இன்னொரு தண்ணீர் டேங்கர் லாரி கொண்டு வரப்பட்டு அதனை இரண்டாக பிரித்து மேலே தண்ணீரும் கீழே வெடிப்பொருட்களும் நிரப்பி தாக்குதல் தேதி அன்று தண்ணீர் கொண்டு செல்லும் லாரிக்கு பதிலாக அதன் இடத்தில் புலிகள் உருவாக்கிய அதே போன்ற உருவம் கொண்ட வெடிப்பொருட்கள் நிரம்பிய தண்ணீர் டேங்கர் லாரியை சந்தேகம் வராதவாறு உள்ளே ஓட்டி செல்ல வேண்டும். அந்த லாரியின் ஓட்டுநர் புலிகளின் ஆதரவாளர் என்பதால் அந்த வேலை சுலபமாக முடியும் என்று திட்டமிட்டனர். உள்ளே சென்று குறிப்பிட்ட இடத்தில் அந்த வெடிப்பொருள் நிரம்பிய லாரி வெடித்ததும் இந்த தாக்குதலின் அதிர்ச்சியிலிருந்து இராணுவம் மீள்வதற்குள் ஏற்கனவே முகாமின் அருகில் தயாராக தாக்குதல் அணிகளை கொண்ட 3 லாரிகள் உள்ளே புகுந்து அதிரடி தாக்குதல் நடத்தி அந்த முகாமை கைப்பற்ற வேண்டும். தாக்குதல் ஏற்பாடுகள். இந்த தாக்குதலுக்கான பொறுப்பாளராக அன்றைய தென்மராட்சி பொறுப்பாளராக இருந்த மேஜர் கேடில்ஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார். அதே போல தண்ணீர் லாரியை உருமாற்றம் செய்து அதில் வெடிப்பொருட்களை நிரப்பும் பொறுப்பும் முறையே அன்றைய புலிகளின் தொழில்நுட்ப பிரிவு பொறுப்பாளராக இருந்த கேப்டன் வாசு அவர்களிடமும் லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்களிடம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த ஒட்டுமொத்த தாக்குதலையும் அன்றைய யாழ் மாவட்ட தளபதியாக இருந்த கேர்னல் கிட்டு அவர்கள் ஒழுங்குபடுத்தினார். பழைய தண்ணீர் லாரி போன்று புதிய லாரி மாற்றுவது ஒரு கடினமான வேலை. இந்த வேலையில் புலிகளுக்கு உதவ லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்கள் ரஞ்சன் என்கிற பொறியாளரை அழைத்து வந்திருந்தார். இவர் லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்களுக்கு உறவினர் ஆவார். முகாமிற்குள் தண்ணீர் கொண்டு செல்லும் அந்த லாரி ஏற்கனவே விபத்துக்குள்ளாகி ஒரு பக்கம் ஒரு அடி, அதாவது டென்ட் வாங்கியிருந்தது. அதே போல ஒரு டென்ட் புலிகளின் லாரியிலும் உருவாக்கப்பட்டது. லாரி உருவாக்கும் வேலை முடிந்ததும் அதில் கேப்டன் வாசு அவர்களும் மேஜர் கேடில்ஸ் அவர்களும் லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்களும் வெடிப்பொருட்களை நிரப்பினர். விபத்து 1987ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி அன்று தாக்குதல் தேதி நிர்ணயிக்கப்பட்டது. கொரில்லா தாக்குதல் எப்பவுமே இருட்டில், அதாவது இரவில் தான் பெரும்பாலும் நடத்தப்படும். ஏனெனில் கொரில்லா படைகளுக்கு இருள் ஒரு சிறந்த நண்பனாவான். ஆனால் மாலை 6:30 மணிக்கு பின் எந்த வெளி வாகனத்தையும் இராணுவம் அந்த முகாமிற்குள் அப்பொழுது அனுமதிக்காது. எனவே மாலை 6:30 மணிக்கே தாக்குதல் நேரம் நிர்ணயிக்கப்பட்டது. ஏனெனில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்குள் இருட்டிவிடும். உருமாற்றம் செய்யப்பட்ட தண்ணீர் லாரி உள்ளே சென்று வெடித்த உடனே போராளிகளை ஏற்றுக்கொண்டு 3 லாரி உள்ளே சென்று தாக்குதலை தொடரும். அவ்வாறு முறையே பிரிகேடியர் சுசை அவர்களும் லெப்டினன்ட் கேர்னல் ஜோனி அவர்களும் மற்றும் மேஜர் கெடில்ஸ் ஆகியவர்களின் தலைமையின் கீழ் 3 லாரிகளில் தாக்குதல் அணிகள் தயாராக நிறுத்தப்பட்டிருந்தது. இதற்காக லாரிகளின் முன்புறமும் மேலேயும் மணல் மூட்டைகளும் அடுக்கப்பட்டன. மேலும் முதல் லாரியின் முன்னால் ஒரு போராளி ராக்கெட் லான்ச்சருடன் நிற்பான். முதல் லாரி உள்ளே நுழையும் போது முகாமின் வாயில் உள்ள காவலரனை ராக்கெட் கொண்டு உடைக்க வேண்டும் என்று திட்டம் வகுக்கப்பட்டது. உள்ளே சென்ற தாக்குதல் அணிகள் உள்ளிருந்து சிக்னல் அனுப்பிய உடனே முகாமுக்கு வெளியில் சுற்றிலும் பதுங்கி இருக்கும் மற்ற தாக்குதல் அணிகளும் உள்ளே நுழைய வேண்டும் என்று கட்டளைகள் வழங்கப்பட்டன. அன்று மதியம் யாழ் மாவட்ட தளபதியும் இந்த தாக்குதலை தலைமை தாங்கி நடத்தவிருந்த கேர்னல் கிட்டு அவர்கள் அனைத்து வேலைகளையும் ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தார். ஒவ்வொரு அணிக்கு தேவையான கட்டளைகளையும் விளக்கங்களையும் கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக மாலை 5:30 மணி அளவில் ஒரு மிகப்பெரிய வெடி சத்தத்துடன் அந்த பகுதி நில அதிர்வை உணர்ந்தது.
கேர்னல் கிட்டு அவர்கள் அதிர்ச்சியும் குழப்பமும் அடைந்தார். தாக்குதல் நேரத்திற்கு இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கும் நிலையில் அந்த சத்தம் தாக்குதலுக்காக காத்திருந்த அனைத்து போராளிகளையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. குழப்பத்தில் அனைவரும் தாக்குதல் தளபதி மேஜர் கேடல்ஸ் அவர்களையும் கேர்னல் கிட்டு அவர்களையும் தொடர்பு கொள்ள முயற்சி செய்கின்றனர். கேர்னல் கிட்டு அவர்கள் தவிர வேறு யாருடனும் அவர்களால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. கேர்னல் கிட்டு அவர்கள் லெப்டினன்ட் கேர்னல் ஜோனி அவர்களை தொடர்பு கொண்டு வெடி சத்தம் கேட்ட பகுதிக்கு சென்று பார்க்குமாறு கூறுகிறார். சற்று நேரத்தில் அனைவரும் அந்த பகுதிக்கு சென்று பார்க்கின்றனர். அங்கு ஒரு பெரிய குழி, அதன் அருகில் மேஜர் கெனிஸ் அவர்களின் கார் நொறுங்கி கிடந்தது. 50 யார்டு தூரத்தில் நின்ற அந்த லாரியின் உள்ளே 5 போராளிகளின் வித்துடல்கள் இருந்தது. அங்கு என்ன நடந்தது என்று யாருக்கும் புரியவில்லை. ஏனெனில் அங்கு இருந்த யாரும் உயிருடன் இல்லை. லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் உட்பட 10 போராளிகள் அன்று காற்றோடு காற்றாக கலந்து விட்டனர். பின்பு நடந்த விசாரணையிலும் பெருசாக எதுவும் தெளிவாகவில்லை. இறுதியாக தண்ணீர் லாரியில் தண்ணீர் நிரப்பும் போது அதில் தண்ணீர் லீக், அதாவது கசிந்ததாக கூறப்படுகிறது. அதனை சரி செய்ய லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்கள் கேப்டன் வாசு அவர்களுக்கும் மேஜர் கெலிஸ் அவர்களுக்கும் தெரிவித்து பொறியாளர் ரஞ்சன் அவர்களை அழைத்து கொண்டு அங்கு சென்றதாகவும், அந்த கசிவை தடுக்க அந்த லாரியில் வெல்டிங் செய்யும் போது இந்த வெடி விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஏனெனில் தாக்குதல் நேரம் நெருங்கி இருந்ததால் அதிலிருந்த வெடிப்பொருட்கள் தொகுதிகள் அனைத்தும் வெடிக்க தயாரான நிலையில் பொருத்தப்பட்டிருந்தது. இதனால் வெல்டு செய்யும் போது சிறு பொறி பட்டு அந்த லாரி வெடித்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் அவர்கள் அன்று வீரச்சாவு அடைந்திருந்தாலும் இயக்கத்தின் மீதும் போராட்டத்தின் மீதும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தார். ஈழப் போராட்டத்தில் இவரது நிகரற்ற பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாக தலைவர் இயக்கத்தின் கன்னிவெடி பிரிவுக்கு லெப்டினன்ட் கேர்னல் பொன்னம்மான் கன்னிவெடி பிரிவு என்று பெயர் சூட்டி இவருக்கு மரியாதை செலுத்தினார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.